மூசிகவாகனமோதகஹஸ்த சாமரகர்ண விலம்பித சூத்திர வாமன ரூப மகேஸ்வர புத்திர விக்ன விநாயக பாத நமஸ்தே. விக்ன விநாயக பாத நமஸ்தே. அனைவருக்கும் கோடான கோடி நமஸ்காரங்களை பிரம்மசக்தி சித்தர்வாக்கு ஜோதிடர் தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயமாக சீரும் சிறப்புமுடன் சகல யோகங்களும் சகல செல்வங்களும் சகல சல்வாக்கியங்களும் சகல சௌபாக்கியங்களும் பெற்று சிறந்த வாழ்க்கை உயர்ந்த வாழ்க்கை இந்த நிகழ்ச்சியின் மூலம் வெற்றி நிச்சயம், வெற்றி நிச்சயம், உறுதியாக உங்கள் வாழ்க்கை உயரும். பிரம்மசக்தி சித்தர்வாக்கு ஜோதிடம், பிரம்மனால் உருவாக்கப்பட்ட ஜோதிடம். உங்கள் அத்தனை பேரும் தலையெழுத்தும் பிரம்மன் தான் பிரம்ம வேத ஜோதிட சாஸ்திரத்தில் உங்கள் தலையெழுத்தை எழுதியிருக்கிறார். பிரம்மனால் படைக்கப்பட்ட ஜோதிட சாஸ்திரம் என்பது ஒருபோதும் மறுக்க முடியாது, யாராலும் மறுக்க முடியாது. ஆக இந்த பிரம்மன் படைத்த ஜோதிட சாஸ்திரம் என்பது ஒருபோதும் தப்புவதில்லை, தவறுவதில்லை. இது நவம்பர் மாத பலன். நவம்பர் என்பது 1+1, சூரியன் பிளஸ் சூரியன் சந்திரன். ஆக உலகத்திற்கு பிரகாசமான வாழ்க்கையை உருவாக்கக்கூடிய சூரியனும் இணைந்து சந்திரனுடைய அற்புதமான யோகத்தை தருகின்ற வெற்றி மாதம். அதே நேரத்தில் பல பிரச்சனைகளை உருவாக்கி இருக்கிறது. இந்த நவம்பர் மாதம் 1/11/2025 முதல் 30/11/2025 வரை, இது ஐப்பசி 15 முதல் கார்த்திகை 14 வரை. இந்த ஐப்பசி மாதம் 15 நாட்கள் சூரியனாகப்பட்டவன் காலச்சக்கரத்து காலப்புருஷனுக்கு ஐந்தாம் அதிபதியாகி ஏழாம் இடத்தில் துளாராசியில் சுக்கிரன் வீட்டில் இருப்பது, மேலும் புதனுடன் சேர்ந்து இருப்பது ஆண் பெண் உறவுகளுக்கு பிரச்சனை ஏற்படுத்துவது. முக்கியமாக காதல் திருமணம், காதலித்துக் கொண்டிருப்பவர்களுக்கு காதல் திருமணம் ஒரு பிரச்சனை ஏற்படுத்தக்கூடியது. திருமணத்துக்கு, காதல் திருமணத்துக்கு ஒத்துக்கொண்ட பெரியவர்கள் ஒரு மறுப்பு தெரிவிப்பது, இந்த பையன் வேணாம், இந்த பொண்ணு வேணாம், இப்படி பெரியவர்களால் ஒரு பிரச்சனை. காதல் திருமணம் பேசி முடித்து நின்று போவது.
அதே நேரத்தில் எத்தனையோ பேருக்கு திருமணம் பேசி முடித்து நின்று போகும். தொழில் பிரச்சனைகள், புதிய முதலீடு, புதிய தொழில், இதெல்லாம் ஆரம்பித்து பலவிதமான பிரச்சனை ஏற்படக்கூடியது. பிள்ளைகளால் பிரச்சனைகள், சிலருக்கு பிள்ளைகளால் பிரச்சனைகள், சிலருக்கு சொத்துக்களால் பிரச்சனைகள், சிலருக்கு வாகனங்களால் பிரச்சனைகள், சிலருக்கு மனைவியால் கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனைகள், இப்படி பலவிதமான முன்னேற்ற தடைகளை உலகத்திற்கு பிரகாசமான வாழ்க்கை ஏற்படுத்தக்கூடிய பல செல்வங்களை, பல யோகங்களை வளக்கூடிய தரக்கூடிய, உங்களை வாழ வைக்கக்கூடிய, உங்கள் உச்சத்திற்கு கொண்டு செல்லக்கூடிய காலச்சக்கரத்துக்கு ஐந்தாம் அதிபதியாகப்பட்டவன் அவன் ஐப்பசியில் நீசம் பெற்று இருக்கும் பொழுது மிகப்பெரிய பிரச்சனை ஏற்படுத்துகிறான். அதுதான் முக்கியம். உங்கள் தொழிலில் பிரச்சனை ஏற்படுத்துகிறான், உங்கள் பிள்ளைகளுக்கு பிரச்சனை ஏற்படுத்துகிறான், உங்கள் முன்னேற்றத்துக்கு தடையை ஏற்படுத்துகிறான், ஆண் பெண் திருமண வாழ்க்கையில் பிரச்சனை ஏற்படுத்துகிறான். ஆக இப்படிப்பட்ட ஒரு ஐப்பசியின் 15 நாட்கள், ஐப்பசியின் 15 நாட்கள் இந்த நவம்பர் மாதத்தில் ஏற்படுகின்றது. அடுத்ததாக இந்த கார்த்திகை 14 நாட்கள். இந்த கார்த்திகை 14 நாட்கள் என்பது காலச்சக்கரத்துக்கு 8ஆம் இடத்தில் சூரியன் இருப்பது, ஐந்தாம் அதிபதி 8ஆம் இடத்தில் இருப்பது. ஆக ஐந்தாம் அதிபதி 8ஆம் இடத்தில் இருப்பது பல விதமான சிலருக்கு சொத்து பிரச்சனைகள் உருவாக்குவது, நோய் நொடிகளை உருவாக்குவது, பிள்ளைகளால், சொத்துக்களால், பிள்ளைகளால், செய்கின்ற தொழில்களால், விபத்துக்களால் பலவிதமான ஒரு சங்கடங்களை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு. ஐந்தாம் அதிபதி 8ஆம் இடத்தில் இருக்கக்கூடியது. காலச்சக்கரத்துக்கு ஐந்தாம் அதிபதி ஆட்ட சூரியன் கார்த்திகை 14 நாட்கள் என்பது அந்த செவ்வாயினுடைய வீட்டில் விருச்சிக ராசியில் அவர் இருக்கக்கூடிய இந்த இரண்டும் சேர்ந்த ஒரு மாதம்தான் இந்த நவம்பர் மாதம். இப்படிப்பட்ட பல்வேறு பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய உங்களுக்கு அதிலிருந்து விடுபடக்கூடிய, வெற்றி வாகை சூடக்கூடிய, இந்த பிரச்சனையெல்லாம் சந்தித்து வெற்றி பெற முடியுமா? அதற்கான கிரக அமைப்புகள் என்ன?
நிச்சயமா வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இருக்கின்றது. எத்தனையோ பிரச்சனைகள் இருந்தாலும் அதை வெற்றி பெறக்கூடிய நிலை ஏற்படுகின்றது. அதற்கான கிரக அமைப்புகள் இருக்கு. அதற்கான விளக்கங்களை சரியா பார்க்க போறோம், தெளிவா பார்க்க போறோம், நிச்சயமா பார்க்க போறோம். உங்க வாழ்க்கையில் பலவிதமான மாற்றங்கள் ஏற்பட போகின்றது. சுக்கிரன் மாறுகின்றார். பிரச்சனை ஏற்பட்டு திருமணத்தை நான் நடத்தி தருகின்றேன், நான் சொத்துக்களை தருகின்றேன் என்று சுக்கிரன் மாறுகின்றார். வாகன யோகத்தை தருகின்றேன், திருமண யோகத்தை தருகின்றேன், நல்ல பதவியை தருகின்றேன் என்று சுக்கிரன் மாறப்போகிறார் சப்தம ஸ்தானத்தில். அடுத்து செவ்வாய், விருச்சிக ராசி செவ்வாய் ஆட்சி பெற்று அதிகாரத்துவம் வாய்ந்த உத்தியோகத்தை தருவதற்கும் பூமிகளுக்கும் சொத்துக்களுக்கும் தருவதற்கு அவர் தயாராக இருக்கிறார். இதை விட மிகப்பெரிய செல்வத்தை தருவதற்கு குரு தயாராக இருக்கிறார். பிரச்சனைகள் இருந்தாலும் அதிலிருந்து விடுபட்டு இந்த மாதிரி யோகங்கள் ஏற்படுமா? பொருளாதாரத்தில் முன்னேற்றம் தரப்போகின்றதா? தொழில் முன்னேற்றம் தரப்போகின்றதா? நல்ல திருமண வாழ்க்கை தரப்போகின்றதா? நல்ல புத்திர பாக்கியம் தரப்போகின்றதா என்பதை தெளிவாக இந்த நிகழ்ச்சி எல்லா ராசிகளுக்கும் பார்க்க போறோம். அதே நேரம் இது பொதுவான பலன் நேயர்களே. உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை பார்க்கணும்னா கீழே நம்பருக்கு நோட் பண்ணி. நிறைய பேர் எத்தனையோ பிரச்சனைகள், கல்யாணம் முடிஞ்சு கணவன் மனைவிக்கு ஒரே பிரச்சனை, கல்யாணம் முடிஞ்சு குழந்தை இல்லை, அதே நேரம் தொழிலில் நிறைய நட்டம், தொழிலை முன்னுக்கு வர முடியல, அரசாங்க வேலைக்கு முயற்சி பண்ணி அரசாங்க வேலை கிடைக்கல, இப்படிலாம் எத்தனையோ பிரச்சனைகளோடு வேதனைப்பட்டுக்கிட்டு இருப்பீங்க. இதெல்லாம் எப்ப நடக்கும்? எழுதியிருக்கார் பிரம்மன், எழுதியிருக்கார். உங்களுக்கும் ஒரு தலையெழுத்து எழுதியிருக்கார். எப்ப நடக்கும்னு எழுதியிருக்கார். இதெல்லாம் எப்ப சரியாகும் பிரம்மன் எழுதியிருக்கார் ஒரு தலையெழுத்துல. நிச்சயமா நிச்சயமாக. ஆக இது எப்ப நடக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா கீழே நம்பருக்கு நோட் பண்ணிக்கங்க, ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கங்க. சரிங்களா? நவம்பர் மாத பலன்கள் விருச்சிக ராசி நேயர்களே, உங்களுக்கான உங்கள் வாழ்க்கையில் சரியான யோகத்தை, சரியான முன்னேற்றத்தை, சரியான பதவியை, சரியான தொழில் யோகத்தை, மிகப்பெரிய பாக்கியத்தை அடையக்கூடிய உயர்ந்த இடத்திற்கு செல்லக்கூடிய ஒரு சரியான நேரம் என்று சொல்லலாம். இப்ப ஒரு ஜாதகத்துல ஒரு மனிதனுடைய யோகங்கள் எப்படி அமையுதுன்னு பார்த்தோம்னா, முதல்ல அந்த ராசிக்கு அதிபதி, முதல்ல எந்த ராசி அந்த ராசிக்கு அதிபதி வலிமையா இருக்கணும். அப்போ விருச்சிக ராசிக்கு அதிபதி வலிமையா இருக்கிறார். முதல்ல விருச்சிக ராசிக்கு அதிபதி வலிமையா இருக்கிறார். செவ்வாய் ஆட்சி பெற்றிருக்கிறார் இந்த நவம்பர் மாதத்துல. விருச்சிக ராசியிலே செவ்வாய் ஆட்சி. சரி, அடுத்ததா ஒரு மனுஷனுக்கு நல்ல படிப்பு, நல்ல படிப்புனால உத்தியோகம், குடும்பத்துக்கு நல்ல குடும்பம், நல்ல வருமானம். இதற்கெல்லாம் எந்த இடம்? ரெண்டாம் இடம். தனம், தனகாரகன் இடம். உங்களுக்கு தனமே தனகாரன இடமா, குருவினுடைய இடமே தனுசு ராசிக்கு அதிபதி இரண்டாம் இடம். விருச்சிக ராசி, விருச்சிக ராசி இரண்டாம் இடம் என்ன இடம்? அதுவே தனகாரனுடைய இடம். தனஸ்தானமும் கூட உங்களுக்கு தனஸ்தானம், ஆனா தனகாரனுடைய தனுசு ராசி, அதுதான் தனுசு ராசின்னு வச்சிருக்கு. அப்ப அதற்கு அதிபதி எங்க இருக்காரு? அடுத்து எவர் யாரு? விருச்சிக ராசிக்கு அடுத்து திரிகோணாதிபதி, பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி, அதிர்ஷ்டஸ்தானம், திடீர் அதிர்ஷ்டம், திடீர் சொத்துக்கள், திடீர் பதவிகள். ஐந்தாம் இடம் திடீர் அதிர்ஷ்டம் என்று சொல்லக்கூடிய ஐந்தாம் இடம் என்ன? மீனராசி. அங்கேயும் குருவின் இடம். இப்படி ரெண்டு இடத்துக்கு அமையக்கூடிய ஒரே rasi viruchigam ராசி தான். ஆகவே தான் அந்த விருச்சிக லக்னத்துல பிறந்த, விருச்சிக ராசியில பிறந்த நிறைய நாடாளுவாங்க, அரசியல் அரசாங்கத்துல மிகப்பெரிய பதவியில் இருப்பாங்க. பேரும் கலைத்துறையாக இருந்தாலும் சரி, பத்திரிகை துறையாக இருந்தாலும் சரி, மிகப்பெரிய பதவியில் இருப்பாங்க. சினிமா துறையில் மிகப்பெரிய முன்னேற்றத்தில் அடைவாங்க. சினிமா துறையில் பெரிய பெரிய ப்ரொடியூசர்லாம் இருப்பாங்க. அரசாங்க அரசியல் மிகப்பெரிய பதவியில் இருப்பாங்க. விருச்சிக ராசியில இன்னைக்கு அப்படி ஒரு அமைப்பு, பூமி யோகம், பதவி யோகம், செல்வ யோகம், தன யோகம் என்று சொல்லக்கூடிய அற்புதமான அமைப்பு. அப்ப 1 6க்குரிய செவ்வாய் ஆட்சி பெற்று 2 தனுசுக்குரிய குருவும் 5 மீனத்துக்குரிய குருவும் உச்சம் பெற்று பாக்கியஸ்தானம் 9ஆம் இடம், திரிகோணத்தின் உயர்ந்த ஸ்தானம், திரிகோணத்தின் உயர்ந்த ஸ்தானம் 9ஆம் இடம். 5க்கு அடுத்து 9, அதாவது ஒன்றாவது திரிகோணம் என்பது அந்த ராசி. அந்த திரிகோணத்துல யார்? ஒரு திரிகோணத்துல இன்னொரு திரிகோணாதிபதி, அது 5ஆம் அதிபதியாகி பாக்கியாதிபதி என்று சொல்லக்கூடிய ஒரு இடத்தில், பாக்கியஸ்தானத்தில் 9ஆம் இடத்தில் குரு உச்சம் பெற்றிருக்கக்கூடிய நிலை. ஆக காலச்சக்கரத்துக்கு 9ஆம் இடம், காலப்புருஷ தத்துவத்துக்கு 9ஆம் இடம், உங்களுக்கு 9ஆம் இடத்தில் இருப்பது மிகப்பெரிய யோகம், மிகப்பெரிய யோகம், மிகப்பெரிய பதவி யோகம், மிகப்பெரிய செல்வ யோகம். ஆக அற்புதமான அமைந்திருக்கிறது. இந்த அமைப்பு ரொம்ப சிரமம். இந்த அமைப்பு கிரகங்கள் அமைவது ரொம்ப சிரமம். அடுத்து பாருங்க, ஒரு மனுஷன் பொருளாதாரத்தில் எந்த ஒரு காரியத்தில் ஒரு வியாபாரம் செய்கிற, ஏய் என்னப்பா இவ்வளோ காசு போட்டேன், இவ்வளோ பணம் போட்டேன், அவ்வளோ வருமானம் இல்லை, லாபமே இல்லையா, இப்படி ஒரு முயற்சி பண்ணேன் ஒரு உத்தியோகத்துக்கு, ஒரு ஷேர் மார்க்கெட்டு, இதெல்லாம் முயற்சி பண்ணி ஒன்றுமே சரியான இதே இல்லையே, நல்ல பலனே கிடைக்கல, நல்ல லாபமே கிடைக்கல. அப்போ எந்த ஒரு காரியமும், ஒரு உத்தியோகம் என்றாலும் சரி, ஒரு வியாபாரம் என்றாலும் சரி, ஒரு எந்த ஒரு ஷேர் மார்க்கெட்டோ இல்லை எந்த ஒரு காரியமும் ஒரு மனுஷனுக்கு வெற்றி அடையணும்னா 11ஆம் இடம். இந்த நவம்பர் மாதம் 11ஆம் மாதத்தில் 11ஆம் இடம் வெற்றி பெறுகின்ற ஒரு அற்புதமான அமைப்பு. இந்த 11ஆம் இடம் அதிபதி எங்க உட்கார்ந்துருக்காரு அப்படின்னு பார்த்தோம்னா விருச்சிக ராசிக்கு 12ஆம் இடத்துல. என்னங்க 11ஆம் அதிபதி 12ஆம் இடத்துல இருந்து காசு போகிற விரயமாயிருமில்லைங்க அப்படின்னு 11ஆம் அதிபதி 12ஆம் இடத்துல இருந்தா காசை அங்க எப்படி அந்த காசை விரயம் பண்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா சொத்து சேர்க்கிறது. ஏன்னா அங்க சுக்கிரன் போய் உட்கார்ந்துடுறாரு. காசு செலவாக எங்கிட்டு செலவாகிறது? வாகனம் வாங்குறது, சொத்து வாங்குறது, தொழில் முதலீடுகள். ஏன்னா அந்த 12ஆம் இடத்துல நேராக பார்க்கக்கூடிய இடம் 6ஆம் இடம். 6ஆம் இடம் தொழில், தொழில் விருத்திக்கு, தொழிலுக்கு மேலே தொழில் வருமானம் வந்துக்கிட்டே இருக்கு. அந்த தொழில் பார்ப்போம், இந்த தொழிலை இந்த பிஸ்னஸ் பண்ணுவோம், அந்த பிஸ்னஸ் பண்ணுவோம், இப்படி தொழிலில் முதலீடு போடுறது, தொழில் முன்னேற்றம் அடைவது. காசு பணம் ஒரு பக்கம் சேரும், சொத்தை சேர்க்கிறது, வாகனங்களை வாங்குறது. புரிஞ்சுட்டீங்களா? ஆக இப்படிப்பட்ட 11ஆம் அதிபதி 12ஆம் இடத்திலிருந்து சுக்கிரன் 12ஆம் அதிபதியாகி அந்த சுக்கிரன் 3/11/2025 அப்படி ஆட்சியாக உட்காந்துறார். அதாவது நவம்பர் மாதம் ஆரம்பத்திலே உட்கார்ந்துடுறார். ஆரம்பத்திலே சுக்கிரன் போய் துளாராசியில் ஆட்சி பெறுகிறார். அப்ப அந்த ஆட்சி பெறும் பொழுது அந்த 12ஆம் இடத்தில் வந்து 10ஆம் அதிபதி இருக்கார். இந்த 10ஆம் அதிபதி இருக்கார். இந்த 10ஆம் அதிபதி இருந்தால் என்ன? சிலருக்கு உத்தியோகம் மாற்றம், சிலருக்கு உத்தியோகத்தினால் பயணம், தொழில் வியாபாரத்தினால் பயணம், உத்தியோகத்தில் பயணம், அதாவது ஒரு ப்ரொமோஷன் கொடுத்து வெளி ஊர்களுக்கு வெளி மாநிலங்களுக்கு உத்தியோகத்தை மாறக்கூடிய நிலை ஏற்படும். சிலருக்கு வெளிநாட்டு யோகம், வெளிநாட்டு உத்தியோகம், வெளிநாட்டு யோகம். எனக்கு விருச்சிக ராசி 7ஆம் அதிபதி.
கணவன் மனைவி, கணவன் என்றால் மனைவிக்கு வெளிநாட்டு யோகம், மனைவி என்றால் கணவனுக்கு வெளிநாட்டு யோகம் என்று சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு ஏற்படுகின்றது. ஆக இந்த விரயஸ்தானம் அப்படின்னா சுப விரயம் பண்றது, வீடு, இடம், வாசல், வாகனம் இதெல்லாம் வந்து சுப விரயம் பண்ணக்கூடிய இடத்துல 12ஆம் இடத்துல சூரியனும் புதனும் சேர்ந்து தொழில் மூலம் வருமானம் பெருகி சொத்து சேர்க்கிறதுலையும் வாகனம் வாங்குறதுலையும் காசு பணத்தை முதலீடு செய்யக்கூடிய நிலை ஏற்படும். ஆக சுப விரயம் அப்படின்னு சொல்லக்கூடியது. சிலருக்கு திருமணம், நல்ல திருமண வாழ்க்கை, இந்த திருமண வாழ்க்கைக்கு சுப விரயம் அதுவும் ஏற்படும். புரிஞ்சுட்டீங்களா? ஆக இப்படிப்பட்ட ஒரு சிறப்பான அம்சங்கள் அமைந்திருக்கிறது. விருச்சிக ராசியில் செவ்வாய், விருச்சிக ராசி ஆட்சி பெற்ற செவ்வாயை 9ஆம் இடம் பாக்கியஸ்தானத்திலிருந்து குரு உச்சம் பெற்ற குரு பார்க்கக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பு. சுக்கிரன், அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு பொதுவாக வந்து என்னென்ன கிரகங்கள்லாம் பொருளாதாரத்திலையும் வியாபாரத்திலையும் வருமானத்திலையும் உத்தியோகத்திலையும் பதவியிலும் முன்னேற்றம் ஏற்படும் அப்படின்னா அது மூலம் நல்ல பேரும் புகழ் வருமானத்தை கொடுக்கும்னா குரு ஒருபுறம் உச்சம் உங்களுக்கு பாக்கியஸ்தானத்தில், உங்கள் ராசியில் செவ்வாய் உச்சம். இது வந்து அரசாங்க அரசியல், பூமி யோகம், பதவி யோகத்தை தரக்கூடியது, அதிகாரத்துவம் வாய்ந்த பொறுப்புகளை தரக்கூடியது, பூமி யோகத்தை தரக்கூடியது. சரிங்களா? செவ்வாய் அதே நேரம் உடல் ஆரோக்கியத்தை தரக்கூடியது, நோய் நொடி இல்லாமல் மனுஷன் எல்லாத்த காரியம் பண்ணணும்னா மனுஷன் நோய் நொடி இல்லாமல் இருக்கணும்ல. அப்போ உங்கள் ராசி என்பது உங்கள் உடல், அங்கே செவ்வாய் வந்து வலிமையாக இருக்கும்போது உங்கள் உடல் ரொம்ப ஆரோக்கியமாக புத்திசாலித்தனமாக திறமையாக செயல்படுறது, திறமையாக செயல்படுறது. சரிங்களா? ஆக அந்த 12ஆம் இடம் என்பது சுக்கிரன் ஆட்சி பெற்று இருக்கக்கூடிய சொத்து சேர்றது. 12ஆம் இடத்துல வந்து ஆட்சி பெற்ற கிரகம் இல்லாமல் இருந்தால் விரைய தேவையில்லாத விரயமாயிரும். ஆனால் சுக்கிரன் ஆட்சி பெற்று அந்த சூரியன் புதனும் சேர்ந்து இருப்பது பாய், உங்களுக்கு வந்து புதன் சூரியன் புதனும் சேர்ந்து இருந்துச்சுன்னா உங்களுக்கு ஒரு ரெட்டிப்பு சொத்துக்கள், 2-3 சொத்து கிடைக்கும். அங்கிட்ட ஒரு வியாபாரம் நடக்கும், இங்கிட்ட ஒரு வியாபாரம் நடக்கும். ஒரு மனுஷன் ஒரு தொழில் செய்ய முடியாது. இந்த அமைப்பு இருந்தால் அங்கிட்ட ஒரு தொழில் பண்ணுவார், இங்கிட்ட ஒரு தொழில் பண்ணுவார், அங்கிட்ட ஒரு தொழில் ஓடிக்கிட்டு இருக்கும். இப்படியெல்லாம் ஒரு அமைப்பு, சிறப்பு அமைப்புகள் விருச்சிக ராசிக்கு இருக்கு. புரிஞ்சுட்டீங்களா? என்ன கணவன் மனைவிக்குள்ள கொஞ்சம் வந்து அதாவது உத்தியோக ரீதியாக தொழில் ரீதியாக கொஞ்சம் பிரிவினை ஏற்படும். உத்தியோக ரீதியாக தொழில் ரீதியாக தப்பாக நினைக்காதீங்க. புரிஞ்சுட்டீங்களா? சரிங்க. அப்போ சில பேர் சொல்லுவாங்க, இல்லைங்க இங்கே ரொம்ப காலமாக மனைவி புரிஞ்சிருக்கேன், ரொம்ப காலமாக எனக்கு தொழில் சரியில்லை, ரொம்ப காலமாக கல்யாணம் முடிஞ்சு குழந்தை இல்லை, இப்போ குரு அப்படி இருக்காரு இப்படி இருக்காரு, இப்போயாவது குழந்தை பிறக்குமா, இப்போயாவது தொழில் நல்லா இருக்குமா, இப்போயாவது புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் சேர்ந்து வாழுவோமா, நிறைய நல்ல விஷயம் சொல்கிறீங்களே அப்படின்னு கேட்பீங்க. இதெல்லாம் உங்கள் சுய ஜாதகத்தில் மோசமான தசாபுத்திகள், கடுமையான தோஷங்கள் இருக்கக்கூடிய ஒரு தசாபுத்திகள் உங்களுக்கு நடந்துச்சுன்னா நான் சொல்லக்கூடிய பலன்கள் தடபட தான் செய்யும். அவங்க அப்படி சொல்கிறீங்க இப்படி சொல்கிறீங்க, எதுவுமே நடக்கலையாங்க. அதுக்கு காரணம் இதுதான். அதாவது நம்மையெல்லாம் படைத்த பிரம்மன், நம்ம எல்லாம் எந்த பிரம்மன் படைத்திருக்கிறாரோ அந்த பிரம்மனால் நம் தலையெழுத்து எழுதப்பட்டிருக்கிறது. எந்தெந்த காலத்தில் நாம் என்னென்ன பிரச்சனைகளை சந்திக்கணும், என்னென்ன காலத்தில் அந்த பிரச்சனைகளை நம்மளை விட்டு விலகும், நிவர்த்தி அடையும் என்பதை பிரம்மன் எழுதியிருக்கார். அப்போ எப்போதான் எனக்கு நல்லது நேரம் பிறக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா அந்த பிரம்மனுடைய தலையெழுத்தை தெரிஞ்சுக்கணும். அதுக்கு கீழே ஒரு நம்பருக்கு நோட் பண்ணிக்கோங்க. நோட் பண்ணிட்டு ஒரு அப்பாயின்மெண்ட்டு வாங்கிக்கிங்க. கண்டிப்பாக வெற்றி நிச்சயம், வெற்றி நிச்சயம். மீண்டும் ஒரு நல்ல நிகழ்ச்சியை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது 18 சித்தர்களும் முனிவர்களும் உருவாக்கிய சித்தர் வாக்கு ஜோதிடர் பாலசித்தர். நன்றி, வணக்கம்.